எக்ஸாம் ஹாலுக்குள்ள போயிட்டோம். என் ஃப்ரெண்டோட எக்ஸாம்லாம் அடைச்சு ஒரு 15 நிமிஷம் ஆகுது காலேஜில். சார் அப்படின்னா என்ன இது அக்கௌண்ட்ஸ் பேப்பர் தான் விஸ்காம். அவரு இவ்வளோ நேரம் என்னடா பண்ணிருந்தா? நான் ரொம்ப நேரமா பார்த்தேன், நான் தான் சரியா படிக்கலையோ நினைச்சேன். அரை மணி நேரமா தவிக்கிறான், எங்க இதெல்லாம் வருது, எல்லாரும் எழுதுறானுங்களே, என் கண்ணுக்கு மட்டும் தெரிய மாட்டேங்குது. அவனே தான் இன்னொரு எக்ஸாம்ல எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி கேன்டீன்ல உட்காந்து சொல்லிட்டே இருந்தோம், மூணாவது கொக்கோ கோலா வேணாம் குடிக்காத குடி அப்படின்னு அவன் ஸ்ட்ரா போட்டு குடிச்சிருந்தான். சரி ஓகே எல்லாம் எக்ஸாம் ஹாலுக்கு போயாச்சு. அந்த பெல் அப்படி அடிச்சோடனே எழுத ஆரம்பிக்கணும். பெல் அடிக்குது காலேஜ். ஆ அப்படியே யாரா கத்துறா, நெஞ்சு வலிக்குது சார், நெஞ்சு வலிக்குது. அவர் கொஸ்டின் பேப்பர் பார்த்தாங்க நெஞ்சு வலிக்குதுன்னு ட்ராமாலாம் பண்ண நிஜமாலே நெஞ்சு வலிக்குது. என் ஃப்ரெண்டு 3 கொக்கோ கோலா குடிச்சிருக்கா, கேஸ் பிடிச்சிருச்சு, வாங்கி தட்டுக்க அவனா. அப்படி உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறத தவிர உங்க முதுகுல வேற தட்டு மாடா நானு. 4 தட்டு தட்டி ஏப்ப விட்ட அப்புறம் தான் எக்ஸாமே எழுதியிருக்கான். ஏன்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ போராடி எழுதுனே பாஸ் 23 அப்படின்னா, இதுக்கு நீ நெஞ்சு வலின்னு லீவ் போட்டே போயிருக்கலாம்.